எங்க தெரியாதனமா இந்த நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம்னு ஒரு படத்துக்கு போயிட்டாங்க. படமாடா இது, என்ன தான் பண்ணி வச்சுக்கிறீங்க? ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே ஓப்பனிங்லேயே ஒரு லவ் ஃபெயிலியர் பாட்டை போட்டுறானுங்க. அந்த பாட்டில் வந்து ஹீரோ வந்து அந்த அதான் அந்த புது மூஞ்சி, அந்த புது மூஞ்சி வந்து சரகச்சின்னு ஆடுறா போல. அது அதுலேயே வந்து படத்தோட பாதி வைவே போயிடுச்சு. எவனா ஓப்பனிங் சாங்கில் வந்து எடுத்தவொடனே வந்து லவ் ஃபெயிலியர் பாட்டு, அதுவும் யாருனே தெரியாதவன், எதுக்கு என்ன ஆச்சு ரீசனே தெரியாமல் போடுவானா? அந்த மாதிரி ரொம்ப ஓப்பனிங் சீன்லேயே வந்து மட்டம் பண்ணிட்டாங்க. அப்படியே போ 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 படம் வந்து சரி இன்ட்ரெஸ்ட்டாக போவோம் இன்ட்ரெஸ்ட்டாக போவோம்னு பார்த்தா இவனுங்க பண்ணுற சீனு வந்து எல்லாமே வந்து ஒட்டவே இல்லை. அதாவது வந்து எல்லா எல்லாரும் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் வந்து நடிக்கிற மாதிரி இருக்குது. மெயினாக அந்த ஆக்டர், அந்த பவ்னிஷ்ன்ற பையன் வந்து புதுசு தான் அவன். சரி ஓகே, என்ன தான் புதுசாக இருந்தாலும் தனுஷ் நீங்கள் சொல்லி விடுவீங்கன்னும் போது அது வந்து நல்லா கற்றுன்னு வந்துடணும். அவர் பண்ணுற பண்ணுற எல்லாமே ஃபுல்லாக நடிக்கிற மாதிரி இருக்குது. அதுலேயே வந்து நம்மளுக்கு அந்த வைபே போயிடுது, படத்தோட வைபே போயிடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து படத்தில் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி சீனே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு டல்லாக தான் போகுது படம். ஒரு வைப் மொமெண்ட் இல்லை, ஒரு அந்த படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் கிரியேட்டிங் ரிமார்க்கே எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி வந்து ரொம்ப டல்லுக்கு உண்டான படமாக தான் எடுத்து வச்சிருக்காங்க. கூட வந்து ரொம்ப இருட்டிலேயே ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும் படம் ஃபுல்லாகவே. அதுவும் வந்து மிகப்பெரிய அடி மாதிரி தான் படத்தில் ஃபீல் ஆகுது. அப்புறம் வந்து இந்த சாங்ஸ் வந்து தனுஷ் வந்து மூணு நாலு பாட்டு பாடியிருக்காரு. சுத்தமாக எதுவுமே கேட்குற மாதிரி இல்லைங்க. Including golden sparrow. Golden sparrow வந்து நீங்கள் வந்து யூடியூப்ல வந்து அதை ஆடியோவாக ஸ்டில்ஸோட வீடியோவாக நீங்கள் கேட்கும்போது, வீடியோ சாங்காக கேட்கும்போது, சாரி ஆடியோ சாங்காக கேட்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் நல்லா பார்க்குற மாதிரியாச்சும் இருந்தது. பட் நீங்கள் வந்து வீடியோவாக பார்க்கும்போது வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது, ஸ்டெப்ஸும் எதுவுமே சரியில்லை, ஒரு கேமரா சினிமாட்டோகிராஃபியும் சரியில்லை, ரொம்ப வந்து மொக்க பண்ணிட்டானுங்க. கோல்டன் ஸ்பாரோ பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் வீடியோ. சாங்ஸ் மற்ற சாங்ஸ் எதுவுமே வந்து நல்லா இல்லை, அந்த அளவுக்கு ரசிக்கிற மாதிரியே இல்லை. தனுஷ் பண்ண பாட்டுகளே கேவலமாக தான் இருக்குது. மொத்தத்தில் வந்து அந்த படம் வந்து எதுவுமே வந்து எடுக்க தெரியாத எடுத்த மாதிரி இருந்ததுங்க. இதுதான் உண்மை, எடுக்க தெரியாத எடுத்திருக்காங்க. தனுஷ் மேலே ராயன் பார்த்துட்டு நான் எந்த அளவுக்கு வந்து தனுஷ் மேலே ஒரு மரியாதை வந்தது டேரக்டரா, ஓஹோ இவர் வந்து டேரக்டரா வந்து இந்த மாதிரி பண்ண முடியுமா, இவர் வந்து ரெகுலராக டேரக்ஷனே பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன் நான். இந்த நீக்கு படம் பார்த்துட்டு இதுக்கப்புறம் தனுஷ் டேரக்ஷனே வேண்டாம்ப்பா அப்படின்ற மாதிரி பண்ணி விட்டாரு. அந்த மாதிரி எண்ணத்தை கொடுத்துட்டாரு. என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு வந்து தனுஷ் தான் தரேன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நீக்கு வந்து கேவலமான படமாக இருந்தது அந்த படம். சரி நானும் பாக்குறேன், சரி பிக்கப் ஆகும், ஒரு கட்டத்தில் பிக்கப் ஆகும் போல, நல்லா போவோம், ஒரு இடத்துல நல்லா போவோம் பார்த்தா அந்த கதையே ஃபர்ஸ்ட் வேஸ்ட்டுங்க. ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் திடீர்னு லவ் பண்றாங்க, லவ் பண்றதுக்கான ஸ்ட்ராங் ரீசன் கிடையாது. லவ் பிரேக்கப் ஆகுது, அதுக்கும் ஸ்ட்ராங் ரீசன் கிடையாது. எல்லாமே சில்லி ரீசனா இருக்குது. அப்புறம் இவன் லவ்வர் அவன் உசார் பண்ண ட்ரை பண்ணானா, இவன் ஒய்ஃப் அவன் வந்து உசார் பண்ண ட்ரை பண்ணான்னு சொல்லிட்டு கதை கான்செப்ட்லேயே வந்து ஒரு சமூகத்துக்கு சீர்கேடு விளைவிக்கக்கூடிய கான்செப்டாக தான் போட்டிருக்காரு. அது என்ன எதுக்கு அந்த மாதிரி போட்டாரு தெரில, அவர் மைண்ட்ல என்ன ஓடுதுன்னு தெரில. அதனால வந்து இந்த படம் பார்க்கும்போது மொத்தத்தில் யாருமே வந்து வெளி உள்ளே போனவங்க, எனக்கு உள்ளே போகும்போதே ஆக்சுவலாக ட்ரைலர் பார்த்துட்டு வைப்பு இல்லை, சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், டிராகன் கூட வந்திருக்கே சரின்ட்டு போனால் உள்ளே போகும்போது எப்படி இருந்தாங்களோ அதை விட ரொம்ப டல்லாக தான் அவங்க வெளியவும் வருவாங்க. அந்த அளவு வந்து இந்த நீக்கு படம் வந்து இருக்குது. அவ்வளோதான், வேலைக்கு ஆகுது. டிராகனு செம்ம சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். அதை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன். இது இந்த டிராகன் பார்த்துட்டு நீக்கு பார்த்தது மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. டிராகனில் அந்த வைப்பு கூட நீக்கு பார்த்ததுக்கப்புறம் போயிடுச்சு. இன்னொரு விஷயம் வந்து அந்த ஹீரோ பண்ணுற மேனரிசம், அவர் வந்து தனுஷோட அக்கா பையன் நினைக்கிறேன். அந்த பவனிஷ் பண்ணுறது வந்து ஃபுல்லாக தனுஷ் மாதிரியே இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு தனுஷ் வந்து சொல்லி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். சொல்லி கொடுத்து அப்படியே பண்ணிட்டா போல. அது நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த ஹீரோ கொண்டான மதிப்பே போயிட்டு தனுஷையை மட்டும் பார்க்கறதுனால அந்த படத்தோட வைபே வந்து ஃபுல்லாக ஸ்பாயில் ஆயிடுது. அதனாலே தனுஷ் வந்து இதை கண்டிப்பாக நோட் பண்ணி ஆகணும். மேனரிசம் வந்து கண்டிப்பாக முக்கியம் ஒரு படத்துக்கு, ஒரு ஹீரோக்கு ரொம்ப முக்கியம். அது வந்து டோட்டலாகவே வேஸ்ட்டுன்னு நமக்கு ஃபீல் ஆகுது. அடுத்தது அனிகா. அனிகாவுக்கு எப்படி சீன் வருது அப்படின்னா, லவ் பண்ணுற சீன் வருது, பிரேக்கப் பண்ணுற சீன் வருது, மேரேஜ் பண்ணுற சீன் வருது. இது மூணுமே அந்த பொண்ணுக்கு செட்டே ஆகலை. ஏன்னா அது வந்து குழந்தை புள்ள மாதிரி இருக்குது, எல்கேஜிக்கு போகிற ஸ்கூல் பொண்ணு மாதிரி இருக்குது. அது. அதை கூட்டு வந்து இதில் இந்த ரோலில் போட்டால் எங்கன்னா சூட் ஆகுமா? இந்த சைல்டு மேரேஜ் சொல்லுவாங்கல்ல, அது பண்ணுற மாதிரி இருக்குது. பார்த்து படத்தில் கேஸ் கீஸ் எதனா வந்துட போகுது. கொஞ்சம் கேஸ்டிங் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணிடணும். இதனாலே வந்து தனுஷ் மேலேயே மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு எனக்கு. தனுஷ் சார், எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான், ஏன் இந்த படம் பண்ணீங்க? நீக்கு ஒன்னே பார்க்க முடியாம இங்க ஆடியன்ஸ் கதை நிற்கிறாங்க. நீங்க எந்த தைரியத்துல நீக்கு டூன்னு போனீங்க?